இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நம்ம வீட்டில் காலையில் vel பூஜை செஞ்சேன், அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. முதல்ல ஆத்ம பூஜை பண்ணிட்டேன். எப்பவும் போல் ஆத்மலிங்கத்துக்கு பூஜைகள்லாம் செஞ்சு திருவாசகம் படிச்சுட்டு அதற்கு பிறகு vel பூஜை, thaipusam இல்லையா, அதனால் vel பூஜை. இந்த vel வந்து ரொம்ப சிறப்பான ஒரு vel. ஒரு குடும்ப நண்பர் எனக்கு இதை கொடுத்தாரு. இதை கொடுத்த அன்னிலேருந்தே நான் தினம்தோறும் இந்த vel பூஜையும் பண்ணிவிட்டு திருப்புகழும் படிச்சுட்டு திருப்புகழுக்கு பூஜையும் பண்ணிக்கிட்டு வரேன். திருப்புகழ் குறிப்பாக ஒரு 160 பாடல்கள் தான் நான் படிப்பேன். அதற்கான முழு விளக்கத்தையும் தினம்தோறும் படிப்பேன். எளிமையாக பாலபிஷேகம் பண்ணிவிட்டு சுவாமிக்கு நிவேதனம் வச்சுட்டு முல்லைப்பூ சாத்திட்டு தூபம் மற்றும் தீப ஆராதனை அப்படின்றத பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் திருவாசகமும் திருப்புகழும் படிச்சுட்டு சில பாடல்கள் நான் மனசுக்குள்ளவே தினம்தோறும் சொல்லிப்பேன். அதையும் சொல்லிவிட்டு அது மட்டும் இல்லாமல் மந்திர உபதேசமாக பெற்ற இந்த மந்திரங்களையும் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் சொல்லிவிட்டு அதற்கு பிறகு தீப ஆராதனை அப்படின்றத பண்ணிவிட்டு என்னுடைய பூஜை அப்படின்றது நிறைவுக்கு வரும். இது தினம்தோறும் செய்யக்கூடிய ஒரு பூஜை தான். இதில் எனக்கு சிறப்பானது அப்படின்னு பார்த்தோம்னா thaipusam அப்படின்றதுனால வேலுக்கும் நான் பூஜை பண்ணியிருக்கேங்க. வணக்கம்.